ஸ்ரீமதி, என்ன பண்றீங்க? இன்னைக்கு என்னடா பண்ற?
Fried rice.
பாருடா.
Veg fried rice.
Veg fried ரைஸா? பண்ண தெரியுமாடா உனக்கு?
பண்ண தெரியுமா?
சரி, ஃபர்ஸ்ட் என்ன பண்ணீங்க?
ஃபஸ்ட்டு முட்டைக்கோஸை எண்ணெயில் போட்டு வேக வச்சுக்கிட்டு இருக்கேன்.
அடுத்து என்னது போட்டிருக்கீங்க?
வெங்காயம்.
ஃபர்ஸ்ட் தான் வெங்காயம் போடணும்.
இல்லை, முட்டைக்கோசுக்கு இன்னும் கொஞ்சம் வேகணும் வெங்காயத்தை விட. அப்போ ஃபஸ்ட் நம்ம லைட்டாக முட்டைக்கோஸை போட்டு சூடு பண்ணிட்டு தான் நம்ம வெங்காயத்தை போடணும். வெங்காயத்தை லைட்டாக வதங்கணும். ரொம்ப வதங்க விட்டக்கூடாது, லைட்டாக வதங்கணும்.
போட்டால் இது காய்கறி கலர் மாறிடும்.
அடுத்து?
இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
அதை கழுவு, அதை கழுவு.
போதுமா?
அடுத்து என்னது போடுற ஸ்ரீமதி?
அடுத்து சோறு, வேக வச்ச சோறு.
வடிச்ச சோறு.
வேக வச்சது.
அடுத்து?
லைட்டாக ஸ்மெல்லுக்காக சிக்கன் 65 மசாலா. இந்த fried rice, veg fried rice எப்படி இருக்குன்னு பார்க்க செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லணும் எப்படி இருக்குன்னு. அடுத்து என்னன்னு கேளுங்க.
அடுத்து என்னது?
அடுத்து சோயா சாஸ். சோயா சாஸ் ரொம்ப ஊற்றிடக்கூடாது.
ஊத்துனா என்ன ஆகும்?
கசக்கும்.
ஓ, அப்படியா? செம.
இது வந்து தேவை, அந்த கலர் வர வர நம்ம போட்டுக்கணும். ஃப்ரைட் ரைஸ் இல்லை, அந்த கலர் வர்றதுக்காக.
தேவைக்கு போட்டுக்கணுமா பொடி?
அது இனிப்பாக தான் இருக்கும், உரப்பாக இருக்காது.
இது என்னது?
Tomato sauce.
போதும் போதும்.
மேலா மேலாப்புல பரபர பரபரன்னு தூவிட்டு.
முட்டைக்கோசே தெரியல. போதும் போதும்.
வட்டிச்சுதான் அப்படி.